வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவில் பீரியட் டைமில் பெண்கள் செய்யக்கூடாத சில விஷயங்கள் வந்து இருக்குது. இது செய்கிறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, சீக்கிரமே வந்து கருப்பையில் வலிமை இழந்து சில வகையான பிரச்சனைகள் வரும். அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே முக்கியமாக குழந்தையின்மை பிரச்சனை வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கிய காரணமாக அமைஞ்சிடும். நிறைய பெண்களுக்கு இப்போ சின்ன வயசுலேயே ஒரு 30 வயசை கிராஸ் பண்ணும்பொழுது அவங்களுக்கு வந்து அடி இறக்கம், அதாவது கருப்பை வந்து கீழே இறங்கி வந்துடுறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு பீரியட்ஸ் டைமில் நம்ம செய்கிற சில விஷயங்கள் தான் காரணமாக இருக்குது. இதெல்லாம் செய்யாமல் இருக்கணும் கண்டிப்பாக பெண்கள் கண்டிப்பாக அந்த விஷயத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. Pregnancy தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். அந்த காலத்தில் பெண்களுடைய மாதவிலக்கு நேரத்தில் எதையுமே தொடக்கூடாது அப்படின்றதுக்காக நம்மளை வந்து ஒதுக்கி வச்சுருந்தாங்க. இப்போ வந்து காலப்போக்கில் நம்மளால் அந்த மாதிரிலாம் இருக்க முடியாது. ஏன்னா நிறைய பேர் ஒர்க்கிங் உமனாக இருக்கும். நம்ம வந்து பீரியட்ஸ் டைமில் கூட நம்ம வேலைகளை நம்மளே தான் செய்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் வந்து இருக்கும். எனக்கு வந்து பீரியட்ஸ், அதனால் நான் இன்றைக்கி எதையுமே தொட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் ஒதுங்கி உட்கார முடியாது. அப்படியே ஒதுங்கி உட்கார்றதை நம்ம இப்போ விரும்புகிறதும் கிடையாது. ஆனால் சில சமயத்தில் இந்த மாதிரி பீரியட்ஸ் டைமில் நம்ம செய்கிற சில விஷயங்களே நம்மளுடைய கருப்பைக்கு ஆபத்தாக வந்து முடியலாம். அதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு வழக்கம் என்னென்னா, பீரியட் டைமில் தான் வந்து ஹெவி ஒர்க் வந்து பண்ணுவாங்க. சில சமயத்தில் வந்து நானே வந்து அந்த தவறை வந்து பண்ணியிருக்கேன். மற்ற நேரத்தில் இருக்கிறத விட பீரியட் டைமில் ஒரு வேளை வந்து அதிகமாக செய்கிற மாதிரி இருக்கும். அதில் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா, நிறைய வாளியில் வந்து தண்ணி வச்சுட்டு வீடு ஃபுல்லாக வந்து தொடச்சிட்டு மாப் போடுறது. இது வந்து பீரியட் டைமில் கண்டிப்பாக பெண்கள் வந்து செய்யக்கூடாது. அந்த ஒரு வாளி தண்ணியை வந்து நம்ம தூக்கும் பொழுது கண்டிப்பாக வந்து கருப்பை வந்து ஸ்ட்ரென்த் இல்லாமல் இருக்கும் பீரியட்ஸ் டைமில். அந்த டைமில் வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாது. இரண்டாவது வேலை வந்து அதிகமான தண்ணி வச்சுக்கிட்டு துணி துவைக்கிறது, துணி அலசுறது, ரொம்ப குனிஞ்சு நிமிர்ந்து துணி அலசுறது, நிறைய தண்ணி இருக்கக்கூடிய வாளியை தூக்குறது, இல்லை ஒரு பக்கெட் ஃபுல்லாக துணியை துவைச்சி காய வைக்கிறதுக்காக மாடிக்கு அந்த பக்கெட் ஃபுல்லாக இருக்கக்கூடிய துணியை வந்து தூக்கிட்டு மாடிக்கு படி ஏறி வந்து மேலே ஏறுறது. இந்த மாதிரி ரொம்ப கடினமான வேலைகளை எக்காரணத்திற்கொண்டும் பீரியட்ஸ் டைமில் செய்யவே செய்யாதீங்க. அந்த டைமில் நம்ம ஆல்ரெடி வந்து ப்ளீடிங் போயிட்டே இருக்கிறதுனால ரொம்ப வீக்காக இருப்போம். uterus க்கும் வந்து தேவையான ஸ்ட்ரென்த் வந்து கிடைக்காது. அந்த 3 டேஸ் வந்து கம்ப்ளீட் ரெஸ்ட் எடுக்கிறது ரொம்பவே அவசியம். அடுத்த வேலை வந்து ரொம்ப வந்து லாங் ட்ராவல் பண்ண வேண்டியது இருக்குது, ஒரு ஊருக்கு போக வேண்டியது இருக்குது, ட்ரெயின் ட்ராவல் பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக பீரியட்ஸ் டைமில் அவாய்ட் பண்ணிடுறது நல்லது. காரணம் என்னென்னா, சில சமயத்தில் நம்ம வந்து பேட் சேஞ்ச் பண்ணுறது, இப்போ வந்து நம்ம வந்து வெளியே இருக்கோம் அப்படின்னும் பொழுது பேட் சேஞ்ச் பண்ணும்போது அங்கே வந்து ஹைஜீனிக் இல்லாமல் இருக்குது அப்படின்னும் பொழுது இன்ஃபெக்ஷன் பரவுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதே போல் நான் எல்லா பெண்களுக்குமே வந்து பீரியட்ஸ் டைமில் பேக் பெயின் வந்து நிச்சயமாக இருக்கும். ஸோ இந்த பேக் பெயினோடு இன்னும் கொஞ்சம் நம்ம லாங் ட்ராவல் பண்ணோம்னா சீக்கிரமாக எலும்பு தேய்மானம் வர்றதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதே போல் பீரியட்ஸ் டைமில் அதிகமாக ஒர்க் பண்ணக்கூடிய பெண்களுக்கு சீக்கிரமே வந்து எலும்பு தேய்மானம் வந்து வந்துடும். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் 35+ இருக்கக்கூடிய பெண்களுக்கே வந்து ஷோல்டர் எலும்பு வந்து தேஞ்சிருச்சு, இடுப்பு எலும்பு தேஞ்சிருச்சு, அதே போல் கழுத்து எலும்பில் வந்து கொஞ்சமாக வந்து தேஞ்சிருக்கு, ஒரு 3 எலும்பு தேஞ்சிருச்சு, கழுத்து எலும்பில் 4 எலும்பு தேஞ்சிருச்சு. இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வர்றதுக்கு காரணமே பீரியட்ஸ் டைமில் அதிகமாக இவங்க வந்து வேலைகளை வந்து செய்கிறது தான். அடுத்து இப்போ நீங்கள் ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம் என்னென்னா, பீரியட்ஸ் டைம்லேயே நம்ம ஒன்று சேர்ந்தோம்னா நம்மளால் வந்து ப்ரெக்னென்ட் ஆக முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து இருக்குது. நிச்சயமாக இதை வந்து எக்காரணத்திற்கொண்டும் செய்யவே கூடாது. ஏன்னா பீரியட்ஸ் டைமில் கருப்பை வந்து நமக்கு ஓப்பனில் இருக்கும். ஸோ அந்த சமயத்தில் நம்ம இன்டர்கோர்ஸ் இருந்தோம்னா செமன்ஸ் வந்து உள்ளே போகும்பொழுது யூட்ரஸே ஃபுல்லாகவே இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இதனால் வந்து எக்காரணத்திற்கொண்டு உங்களுக்கு வந்து Pregnancy பாசிட்டிவ் ஆகாது. ஆனால் வேறு மாதிரியான இன்ஃபெக்ஷனால் உங்களுக்கு வந்து வேறு மாதிரியான பிரச்சனைகள் வந்து வரலாம். எண்டோமெட்ரியல் லைனிங்கில் வந்து இன்ஃபெக்ஷன் ஆகிடுச்சு அப்படின்னா கரு தங்காமலே போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் பீரியட்ஸ் டைமில் கணவன் மனைவி இணைகிறத வந்து அவாய்ட் பண்ணிடுறது நல்லது. அதே போல் ஆண்களுக்கும் இதை வந்து இன்ஃபெக்ஷன்ஸை வந்து ஏற்படுத்தலாம் பீரியட் டைமில் இணையிறதுனால. அடுத்தது வந்து பீரியட் டைமில் ரொம்ப சூடாக காஃபி டீ குடிக்கிறது, ரொம்ப அதிகப்படியான காரம் சாப்பிட்றது, இதை வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. அந்த நேரத்தில் கொஞ்சம் மென்மையான உணவுகளை, ரொம்ப சூடு ரொம்ப குளிர்ச்சி இல்லாத, ரொம்ப உப்பு காரம் அதிகமாக சேர்த்துக்காமல் உணவு எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் ரொம்ப நேரம் நிற்கிற மாதிரியான வேலைகளை வந்து இந்த பீரியட் ஆகிற அந்த 3 டேஸ் மட்டும் நீங்கள் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுறது நல்லது. எப்போவுமே உங்களுடைய இன்னர் வேர்ஸ் எல்லாம் சன்லைட்டில் காய வச்சு பயன்படுத்துங்க. 6 மாதத்திற்கு ஒரு முறை கண்டிப்பாக உங்களுடைய இன்னர் வேர்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணுங்கள். இது எல்லாத்தையுமே விட ரொம்பவே முக்கியமாக பீரியடான அந்த 3 டேஸ் எந்த விதமான எக்ஸசைஸும் அதே போல் யோகாசனங்களையும் கண்டிப்பாக வந்து செய்யாதீங்க. நீங்கள் வந்து கால்களை தூக்குற மாதிரியான எக்ஸசைஸோ அல்லது யோகாசனங்களோ செய்கிறீங்க அப்படின்னும் பொழுது அந்த பிளட் ஃப்ளோ வந்து ரிவர்ஸ் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. இதனால் வந்து fallopian tube பிளாக் ஏற்படுறதுக்கும் கருப்பையை சுற்றி இருக்கக்கூடிய தசைகளில் சுளுக்கு மாதிரியான பிரச்சனைகள் ஏற்பட்டு அதிகப்படியான இரத்தப்போக்கோ அல்லது சுத்தமாக வந்து இரத்தப்போக்கு குறைஞ்சிடுறதோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் வர்றதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஸோ பீரியட்ஸ் டைமில் கண்டிப்பாக நான் சொன்ன விஷயங்களை அவாய்ட் பண்ணிவிடுங்க. நீங்கள் ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா மட்டும் கிடையாது, எல்லா பெண்களுமே இந்த பீரியடான இந்த 3 டேஸ் வந்து ரொம்ப ஹெவி ஒர்க் பண்ணுறது, ஹெவி வெயிட் தூக்குறது, ரொம்ப உடலை வருத்தி செய்யக்கூடிய வேலைகள் எதையுமே நம்ம வந்து செய்யக்கூடாது. அந்த 3 டேஸ் நம்ம எவ்வளவு கேர்ஃபுல்லாக இருக்கோமோ அந்த அளவுக்கு நமக்கு வயது ஆக ஆக வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் வந்து நமக்கு குறைவாகவே இருக்கும். நிறைய பேருக்கு எலும்பு தேய்மானம் வர்றதே வந்து இந்த பீரியட் டைமில் இளமை காலத்தில் அதிகப்படியான வேலைகள் செய்தது தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதனால் பீரியட் டைமில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பீரியட் டைமில் அதிக அளவு காய்கறி, முக்கியமாக வந்து கீரை வகைகளை எக்கச்சக்கமாக எடுத்துக்கோங்க. எள்ளு மிட்டாய் எடுத்துக்கோங்க. ரத்தம் அதிகமாக உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களை வந்து எடுத்துக்கோங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தோழி. அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம். நன்றி.